நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. மதுரையில் மாஸ் காட்டிய அண்ணாமலை, மாநாட்டால் வந்த மாற்றம். மாற்றம் என்கின்ற போது ரெண்டு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் அப்படி என்ன பேசினாரு அப்படின்றதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மதுரையில் மாஸ் காட்டிய அண்ணாமலை, அதற்கான வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க.
தமிழகத்துல போதும், இது சொன்னா போதும் அப்படிங்கிறாங்க மேடையில். வாங்க, அவரே மத்தெல்லாம் பார்த்துவார். மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அண்ணாமலை அவர் மாநாட்டுக்கு மேலே ஏறி வருகின்றார். மக்கள் ஆரவாரம். இதையே நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதே மதுரையில் வந்து அமித்ஷா வந்தார். உள்ளரங்கு கூட்டம், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அந்த தருணத்தில் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை பெயரை சொன்னார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அண்ணாமலைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஆர்ப்பரித்தார்கள். தன் கையில் இருக்கின்ற துண்டோ கட்சி கொடியோ காட்டிக்கொண்டு இருந்தார்கள். அதற்கு பிறகு அமித்ஷா டெல்லி போய்விட்டார், ஆலோசனை கூட்டத்தை முடித்து விட்ட பிறகு. ஆனால் அதற்கு பிறகு சமூக வலைத்தளத்தில் பிஜேபிக்காரங்க உலாவ விட்டாங்களா இல்லை அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்க உலாவ விட்டாங்களா என்ற விவரம் நமக்கு தெரியலை. ஆனால் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமித்ஷா அவருடைய ஆலோசனை கூட்டத்தில் போயிருங்க அத்தனை பேருமே வந்து அண்ணாமலையுடைய ஆர்மி பெய்டுங்க. அங்கே அண்ணாமலை அவர்கள் காசு கொடுத்து தனக்கு இருக்கின்ற ஆதரவை காட்ட வேண்டும் என்பதற்காக தாம் பேர் சொன்ன உடனே கோஷம் போட வச்சார். அதனால் அண்ணாமலை அவர்கள் கட்சிக்குள்ளேயே உள்ளரசியல் பண்ணுகின்றார். தன்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க, தனக்கு இருக்கின்ற செல்வாக்கு என்னன்னு பாரு அப்படின்னு உள்ளரங்க கூட்டத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வார் ரூமை வச்சு உள்ள அரசியல் செஞ்சார். அதனால தான் மற்ற தலைவர்களுக்கெல்லாம் இல்லாத எழுச்சியானது அமித்ஷா அவர்கள் வந்து ஆலோசனை நடத்துகின்ற பொழுது இருந்தது அண்ணாமலைக்கு. அண்ணாமலை தன்னை பற்றியான ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கின்றார், தனக்கு ஊடக வெளிச்சம் வேண்டும் என்று சொல்லுகின்றார் அப்படின்னு வந்து மதுரை ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு அண்ணாமலை பற்றி எழுதினார்கள். அண்ணாமலை ஏதாவது விளக்கம் அளிப்பார். அடப்பாவீங்களே, அப்படிலாம் வார் ரூம்லாம் இல்லடாப்பா, கண்டிப்பாக குரூப் அரசியல் வேண்டாம். இந்த குரூப் அரசியல் என்பது பாஜகவுக்கு சரி கிடையாது. நம்ம நாட்டை நேசிக்கிறவங்க, தேசிய தலைவரை நேசிக்கக்கூடியவங்க, நம்ம மதத்தை நேசிக்கக்கூடியவங்க, நாம் தனிமனித துதி பாடாதவங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அண்ணாமலைக்கு மட்டும் ஏன்டா குரூப் அரசியல் தேவைப்பட போகுது? அதனால் எனக்குன்னு வார் ரூமும் இல்லை, அதே மாதிரி குழு குழுவாக அரசியல் பண்ணுறதும் எனக்கு பிடிக்காது. இது என்ன காங்கிரஸ் கட்சியா? இருக்கிறவங்க அத்தனை பேரும் தலைவர்கள், அத்தனை பேருக்கு பின்னாடியும் ஒரு குழு இருக்கும். அவங்க சத்தியமூர்த்தி பவனில் வந்து அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி பாஜகக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உட்கட்சி பூசல் இருக்கக்கூடாது, அதோட வார் ரூமுகளும் இருக்கக்கூடாது. நான் தலைவர் பதவியில் இருக்கின்ற பொழுதே அந்த பதவி வெங்காயம் என்று சொல்லிட்டு வந்தவன், எனக்கு எங்கே இருக்குதுப்பா? அதனால் குரூப் அரசியல் தேவையில்லாதது, நான் அதை விரும்பவும் மாட்டேன் அப்படின்னு பேட்டியளித்திருந்தார். ஆனால் அப்படி இருந்தாலும் மதுரை ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வார் ரூம் வச்சு தன் புகழ் பாடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மதுரையில் வந்திருக்கின்றவங்க முருக பக்தர்களாக இருக்கலாம், இல்லை இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அண்ணாமலை வருகின்ற பொழுது எழுந்து நின்று ஆர்ப்பரிக்கின்றார்கள் என்றால் அத்தனை பேரையும் அண்ணாமலை காசு கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காரா? கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேராவது இருக்க மாட்டாங்களா? ஏன்னா 50,000 பேருக்கு சேர் போட்டிருந்தாங்க. ஸோ 50,000 பேரில் ஒரு 10,000 பேர் எழுந்து அண்ணாமலை வரவேற்கின்றார்கள் என்றால், கோஷமிடுகின்றார்கள் என்றால், அப்போது அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் வார் ரூம் மூலமாக தன்னுடைய செல்வாக்கை பெருக்கலை, இயல்பாகவே ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக அண்ணாமலை இருக்கிறாரு அப்படின்றது மதுரை மாநாட்டிலேருந்து நல்லா தெரியுது. அதனால தான் மதுரை மாநாட்டில் ஒரு மாற்றத்தை செய்திருந்தார்கள். இதுதான் ஒரு புது மாற்றம். எப்போதுமே சரி, பாஜகவில் எழுதப்பட்ட ஒரு சட்டம் இருக்குது. என்ன எழுதப்பட்ட ஒரு சட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாநில தலைவர் தான் கடைசியாக பேசணும். தேசிய தலைவர் கலந்து கொண்டார் என்றால் தேசிய தலைவர் தான் கடைசியாக பேசணும். அதாவது பிரதமராகவே இருந்தாலும் இடையில பேசிட்டு போயிடணும் அப்படின்றதான் பாஜகவுடைய ஆலோசனை கூட்டத்தில் இருக்கக்கூடிய நடைமுறை. ஏம்பா இது என்ன பாஜக கூட்டமா அப்படின்னு சொல்லும் பொழுது, கடைசியில் பேசினவங்க அத்தனை பேருமே வந்து பாஜக தலைவர்கள் தான். முதல்ல ஆன்மீக அடியார்கள் பேசினாங்க, ஆனால் கடைசியில் பேசுகின்ற போது பாஜக தலைவர்கள் தான் பேசினாங்க. ஆனால் பாஜக தலைவர் பேசுகின்ற போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் கடைசியில் பேசியிருக்க வேண்டும் மாநில தலைவர் என்ற அடிப்படையில். ஆனால் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் நீண்ட நாள் அரசியலில் இருப்பதனால யார் எப்போது பேசினா சரியாக இருக்கும், யார் இங்கே விருந்தினர், யார் இங்கே மண்ணின் மைந்தர், அதனால் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், யாருக்கு முக்கியத்துவம் இங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் உணர்ந்திருக்கின்றார் சரியா நயினார் நாகேந்திரன். அதனால் வரட்டு கௌரவத்துக்காக நான் மாநில தலைவர், நான் தான் கடைசியாக பேசுவேன், இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் பிடிக்குதோ பிடிக்கலையோ கடைசியாக உக்காந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அடம் பிடிக்கவே இல்லை.
அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வு என்ன இருக்குதோ அதை நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். அதனால் நயினார் நாகேந்திரனுக்கு பிறகு அண்ணாமலை பேசினார். அதனால் கட்சிக்குள்ளே அங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. கடைசியில் பவன் கல்யாண் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசினார். அவர் தான் விருந்தினர். இந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக இந்து முன்னணியானது அழைத்து இருக்கிறது. ஸோ இந்த மாற்றம் அண்ணாமலைக்காக செய்யப்பட்டது. அதனால் பாஜகவில், குறிப்பாக தமிழ்நாட்டு பாஜகவில் அண்ணாமலை அவர்கள் ஒரு எம்ஜிஆராக, ஜெயலலிதாவாக, ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக இருக்கிறாரு. ஸோ அதனால தான் அவர் ஏறி வருகின்ற பொழுது மாஸ் கிரௌடு எழுந்து நின்று அண்ணாமலைக்கு மரியாதை செலுத்தியது. இதுவே அண்ணாமலை அவர்கள் வந்து மதுரையில் மாஸ் காட்டின சம்பவமாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அவர் பேசின விஷயங்கள் தான் பெருசு. இங்கே வந்திருக்கின்ற மக்கள் நிதி வேண்டாம் சாமி வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அரசியல் பத்தியா? நம்ம மோடி இடத்துல போய் நிதி கொடுங்க, என்னது நிதியா? ஆமாங்க, உதயநிதிங்க, டாஸ்மார்க் வழக்கில் உள்ள தள்ளிடாதீங்க, எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டதாக கிண்டலாக சமூக வலைதளத்தில் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்து மதத்தினருக்கு ஒரு சட்டம், இந்து மதம் அல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என்று சொல்லிட்டு இரண்டு சட்டங்கள் இங்கே எழுதப்படாமல் இருக்கிறது. அதனால் இன்னைக்கு இந்துக்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சம்பிரதாயம் ஆண்டாண்டு காலமாக எங்களுடைய முன்னோர்கள் எப்படி கடைபிடித்து கொண்டு வந்தார்களோ அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு நிதி வேண்டாம், சாமி தான் வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னார். அதனால் மீண்டும் திமுகவுக்கு இந்துக்கள் வாக்களிக்க போறதில்லை. அதனால் நிதியை தூக்கி எறிந்து விட்டு சாமியை உள்ளத்துக்குள்ளே ஏற்றிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அண்ணாமலை சொன்னார். ரெண்டாவது, உலகத்தில் 0.2% யூதர்கள் இருந்தாலும் அந்த யூதர்கள் தன் இனத்தை காப்பாற்றுவதற்காக, தன்னுடைய கடவுள் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக 4 நாடுகளுடன் சண்டையிடுகின்றார்கள். இரண்டாவது, அமெரிக்கா தன் நாட்டையும் தன் மக்களையும் காப்பாற்றுவதற்காக 3200 கிலோமீட்டர் பறந்து வந்து குண்டு போட்டு போகிறான். ஸோ அதனால் தன்னையும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் உயிரை பணயம் வைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ஏண்டா திருநீர் வைக்கிற அப்படின்னு கேட்கிறான், ஏண்டா ருத்ராட்சம் கட்டுற அப்படின்னு கேட்கின்றான். அதுலேயும் நிரந்தரமாக இந்து மத எதிர்ப்பாளர்களாக இருந்தால் பரவாயில்ல தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் தேர்தல் வருகின்ற பொழுதெல்லாம் அதே கோயிலுக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு திருநீரை அழித்தவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு பிச்சை கேட்க வருவான். அவனுக்கெல்லாம் நீ ஓட்டு போடணுமா என்று மாஸ் காட்டினாரு அண்ணாமலை.
முதல்ல வட மாவட்டங்களில் என்னுடைய சொந்தங்களை பொறுத்த வரைக்கும் கழுத்தில் ருத்ராட்சத்தை கட்டிக்கிட்டு வெளியே போகணும். நெத்தியில் திருநீர் வைத்து கொண்டு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இந்து மாணவர்கள் போகணும். மற்றவங்களுக்கு ஒன்று நமக்கு ஒன்றா. அதனால் 5300 வருடங்கள் பழமையான பாரம்பரியம் கொண்ட நம்ம இந்துக்கள் ஏயா அதே பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்துக்களிடத்துல மாற்றம் வர வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கின்றார். எங்கேயோ திருச்செந்தூர் கோயிலில் வசதிகள் இல்லாமல் சாமியை பார்க்க போகிறவங்க மயங்கி விழுந்துட்டாங்க, நமக்கு என்ன ஆச்சு? எங்கேயோ கோயில் இடிக்கிறாங்க, நமக்கு என்ன ஆச்சு? எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு போல, கொரோனா போல, மலேரியா போல சனாதனத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, நமக்கா வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நமக்கு வரும். அதனால் நாம் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க, கடவுளை பற்றி என்னத்துங்க நம்ம சிந்திக்கணும், நம்மளுக்கு தொழில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் பணம் என்று ஓடனீங்கன்னா நான் வரலாறு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு டெஸ்ட்ராய்டு என்று சொல்லப்படுகின்ற வாகன உற்பத்தி மையங்களாக அமெரிக்காவில் இருந்ததெல்லாம் அழிந்து போய்விட்டதாம். கேம்பிளிங் நடத்தக்கூடிய சீட்டாட்டம் மற்றும் குடிக்கென உருவாக்கப்பட்ட விடுதிகள் கொண்ட மாநிலங்கள் இல்லை நகரங்கள் அழிந்து போய்விட்டது. ஆனால் கோயில்கள் இருந்த மதுரை பார்த்தீங்களா, ஆண்டு ஆண்டு காலமாக நிலைத்திருக்கிறது. 4வது உலக தமிழ்ச்சங்க மாநாடு போடுகின்ற அளவுக்கு கூட மதுரையானது மீண்டும் மீண்டும் எழுது வந்திருக்கிறது. காசி, அப்புறம் உஜ்ஜயினி, இது போன்ற எல்லா நகரங்களும் கோயிலை சார்ந்து இருந்ததுனால இன்னும் நிலையாக இருக்கிறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் என்பது கோயிலை சார்ந்திருக்க வேண்டும். திருப்பதியை பாரு, 2.5 லட்சம் கோடி அந்த கோயிலுடைய சொத்து மதிப்பு. தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டே 3 லட்சம் கோடி தான் ஒரு ஆண்டுக்கு. அதனால் கோயில் சார்ந்த பொருளாதாரம் இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. ஆன்மீகம் சார்ந்து மக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகத்தில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வந்து குறிப்பாக கிறிஸ்தவர்கள் 120 நாட்டில் பெரும்பான்மை. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் 53 அல்லது 57 நாடுகளில் வந்து பெரும்பான்மை. இந்துக்கள் 2 நாடுகளில் தான் பெரும்பான்மை, 120 கோடி பேர். அதே மாதிரி மதமற்றவர்களை சொல்லிக் கொள்ளுகின்றவங்க கிட்டத்தட்ட 190 கோடி என்று நினைக்கிறேன். 10 நாடுகளில் பெரும்பான்மையாக இருக்கிறாங்களாம். ஸோ அவங்கெல்லாம் பெரும்பான்மையாக இருக்கின்ற பொழுது நாம் 2 நாட்டில் இருக்கிறோம், நாமளும் பெரும்பான்மையாக இருக்கணும்னா தொடர்ச்சியாக நம்முடைய நம்பிக்கையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும். திருமாவளவன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்தார் என்றே சொல்லலாம்.
ஒரு பெண்மணி செல்ஃபி கேட்கின்ற பொழுது திருநீரை அழித்துவிட்டு செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகின்றவனும் ஓட்டு பிச்சை கேட்டு தான் வரப்போகிறான் அப்படின்ற விவரத்தை அண்ணாமலை அவர்கள் தெள்ள தெளிவாக சொன்னாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மாற்றம் என்று வருகின்ற பொழுது இந்த மாநாட்டுக்கு முன்னாடி யாராரோ என்னென்னவோ பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் மாநாடு நடந்து முடிந்த பிறகு யாருமே வாய் திறக்கல. அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாயை மூடிக்கிட்டான். ஆனால் வன்னியரசு என்கின்றவர் மட்டும்தான் வாய் திறந்திருக்கின்றார். அதிமுகவை சீண்டி இருக்கின்றார். அதிமுக திராவிட கழகம், ஆனால் திராவிடத்தை ஒழிப்போம் என்று ஆன்மீக மாநாடு என்று சொல்லிவிட்டு அரசியல் மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து சொல்லலாமா, அதிமுகவினர் அங்கே போகலாமா அப்படின்னு வன்னியரசு அவர்கள் தான் வந்து தன்னுடைய மதவெறி காரணமாக வன்மம் கொண்டு கக்கி இருக்கின்றார் விஷத்தை. சேகர்பாபா பொறுத்த வரைக்கும் இந்த முருகன் மாநாடால் ஒரு பெரிய மாற்றம் வரப்போறதில்லை. வேலெடுத்தாங்க, என்னை வெற்றி பெற்று விட்டார்களா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் பேரால் மாநாடே தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அது பொதுவாக எப்போதும் சொல்கிறது தான் அவர். ஆனால் அதில் என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவர்கள் கூட மத ரீதியாக அரசியல் மாநாடு போடக்கூடாது, இஸ்லாமியர்கள் கூட மத ரீதியாக மாநாடு போடக்கூடாது, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அரசியல் ரீதியாக மாநாடு போடக்கூடாது என்ற விஷயத்தை வைகோ அவர்கள் பேசுகின்றார். இதுதான் முருகன் மாநாடு ஏற்படுத்தின ஒரு பெரிய மாற்றம். அதோட முருகன் மாநாட்டில் பல சிறப்பான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் ஒரு தனிய வீடியோவை தர, இது அண்ணாமலைக்காக மட்டுமே போடப்பட்ட ஒரு ஸ்பெஷல் வீடியோ என்று நினச்சிக்கோங்க. ஏன்னா அண்ணாமலை சொல்லுவார், தன்னெழுச்சியாக வந்து ஒரு 5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாநாட்டை வந்து கண்டுகளித்திருக்கின்றார்கள். ஒரே நாளில் வந்து 1,90,000 பேர் சாமி தரிசனம் செய்திருக்கின்றார்கள். இந்த மாற்றம் திராவிடத்துக்கு சாவு மணி அடிச்சிருக்காதா அப்படின்றத மறைமுகமாக கேட்டிருக்கிறாரு அண்ணாமலை. எந்த கட்டணமும் இல்லை, எந்த காவல்துறையும் இல்லை, தன்னெழுச்சியாக தன்னார்வலர்கள் வந்து இந்த கோயிலில் தரிசனம் பண்ண வருகின்றவர்களை அழகாக ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா ஆட்சி கொண்டு வருவதற்கான முதல் மாநாடாக இருக்கும். இது போன்ற மாநாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்க போகுது. ஆனால் நம்முடைய பாரம்பரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா பறைசாற்றும் விதமாக தொடர்ச்சியாக நம்முடைய சம்பிரதாயத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் இந்துக்கள் என்று பெருமை கொள்ள வேண்டும் என்றதை அண்ணாமலை அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஸோ உண்மையாக இந்துக்கள் எழுச்சி அடைய வேண்டும். பிற மதத்தையும் பாருங்க, நம் மதத்தையும் பாருங்க. தயவு செய்து இன்னைக்கு மக்கள் தொகை பெருக்கத்தை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 2055க்குள்ள உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பான்மையாக இருப்பாங்க.
ஸோ அவங்க அவங்க மதத்துடன் வந்து அவங்க நம்பிக்கையை எந்த விதத்திலும் சிதைக்காமல் அவங்க மக்கள் தொகையை பெருக்கிக் கொண்டே போகின்ற போது நாம் மட்டும் ஏன்டா இந்து மதத்தை வெளியே காட்டிக்கொள்வதற்கே அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் விரிவாகவே பேசியிருக்கின்றார். அவர் ஒரு 27 நிமிஷங்கள் பேசியிருக்கிறாரு. அவர் அத்தனையும் பேசணும்னா அவர் பேச்சாவே போயிடும். ஸோ அவர் மாஸ் காட்டின மதுரை சம்பவத்தை மட்டும்தான் இதில் சொல்ல வந்தோம். பிறகு பவன் கல்யாண் அவர்கள் என்ன பேசினார், மதுரை மாநாட்டில் என்ன சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது, அவற்றையெல்லாம் ஒரு தனி தொகுப்பாக அடுத்த வீடியோவில் தருகின்றேன். திராவிடத்துடன் ஒப்பிட்டு, அதான் ஸ்பெஷல். நன்றி நண்பர்களே.